நீங்களே கொடுங்கள், உங்களிடம் என்ன இருக்கிறது? ஒரு இளைஞன் காட்டுக்கு போனானாமா. அப்போ காட்டில் ஒரு அதிசயத்தை பார்க்கிறான். அதாவது ஒரு காலும் கையும் இல்லாத ஒரு சிங்கத்திற்கு ஒரு நரி ஒவ்வொரு நேரமும் கொண்டு வந்து உணவு பரிமாறுகிறது. இதை பார்த்த அந்த இளைஞன், ஓ கடவுள் இந்த சிங்கத்திற்கே இப்படிப்பட்ட வழியிலே ஒரு அதிசயத்தை செய்கின்றார், தினமும் உணவளிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மகனாகி எனக்கு கொடுக்க மாட்டாரா என்று சொல்லி, யாராவது ஒருவர் வந்து என்னுடைய பசி ஆற்றட்டும் என்று அந்த மரத்தடியே அமர்ந்திருக்கிறான், காத்து கொண்டிருக்கிறான். நேரம் செல்ல செல்ல யாருமே வருவதாக இல்லை. பசி அதிகமாக வருகிறது. எனவே வேறு வழி இல்லாமல் காட்டை விட்டு வெளியே வருகிறான். அப்படி அவன் காட்டை விட்டு வெளியே வரும் பொழுது ஒரு துறவியை பார்த்து தனக்கு நேர்ந்ததை எல்லாம் நடந்ததை எல்லாம் சொல்கிறான். அந்த முனிவர் அந்த இளைஞனிடம் சொன்னாராம், உன்னை நரியாக உன்னை சிங்கமாக வாழ ஆண்டவர் விரும்பவில்லை, நரியாக வாழத்தான் உன்னை அழைக்கின்றார். எனவே உன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ், மற்றவர்களுடைய கையை என்றும் எதிர்பார்க்காதே, உன்னிடம் என்ன இருக்கிறது என்பதை சிந்தித்துப் பார் என்று சொன்னாராம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தி வாசகம் ஒரு அழகான வாசகம். ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உணவு கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. பாலை நிலம், தன்னை சுற்றிலும் மக்கள் இருக்கிறார்கள், தன்னை நம்பி வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கான எந்த விதமான முகாந்திரமும் சீடர்களிடம் இல்லை. எனவே அவர்களை எல்லாரும் அனுப்பிவிடும் என்று சொல்லி சீடர்களை இயேசுவிடம் கேட்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தன்னை நம்பி வந்த மக்களை அவர் கைவிடுவதும் இல்லை. அதே சமயத்திலே எல்லாவற்றையும் இலவசமாக நீங்களே பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களையும் விரட்டவில்லை. மாறாக உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள், அதை அவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்கின்றார். அவர்களிடம் இருக்கக்கூடிய ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன் துண்டுகளையும் ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய புதுமையைத்தான் இன்றைய நாளிலே நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். மிச்சம் மீதியை எடுப்பதற்கு கூடைகளும் தூக்குகளும் உள்ளவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவர்களிடம் உங்களிடம் என்ன இருக்கிறது, போய் பார்த்து அதை எடுத்து வாருங்கள் என்று சொன்னால் ஆளே நடமாட்டம் இருக்காது. அடுத்தவர் கையை எதிர்பார்ப்பதும் இல்லாததை தேடி ஓடுவதும் வாழ்க்கையிலே வளம் கொண்டு வராது, மாறாக வறுமையைத்தான் கொண்டு வரும். ஒவ்வொரு தீர்வுகளுக்கும் விடைகள் நம்மிடம்தான் உண்டு. ஆனால் அதை மற்றவர்களிடம் எதிர்பார்த்தால் அதற்கான தீர்வுகள் நமக்கு கிடைக்காது. அதற்கான ஆளுமையையும் ஆற்றலையும் ஆண்டவர் நிரம்பவே நமக்கு கொடுத்திருக்கின்றார். என்னிடம் இருக்கக்கூடிய ஐந்து விரல்களும் இரண்டு கைகளும் என்னுடைய உடலும் தான் மூலதனம். இந்த மூலதனத்தை கொண்டு மற்றவர்களுக்கு நான் என்ன கொடுக்க முடியும், என்னுடைய வாழ்க்கைக்கான தீர்வுகளை எடுக்க முடியுமா என்று சிந்தித்து செயல்பட ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். எனவே இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்தவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்ந்ததும் அடுத்தவர் கையை எதிர்பார்ப்பதும் அல்லது மற்றவர்களை சார்ந்து வாழ்வதும் இல்லாமல் நம்மிடம் என்ன இருக்கிறது, என்னிடம் என்ன இருக்கிறது, ஆண்டவர் எனக்கு என்ன ஆற்றலை கொடுத்திருக்கின்றார், ஆளுமையை கொடுத்திருக்கின்றார், இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுக்காக நான் மற்றவர்களை தேடிச் செல்லாமல் என்னிடம் என்ன இருக்கிறது, என்னால் முடியுமா என்று சிந்தித்து பார்க்கவும் செயல்படவும் அழைக்கின்றார். இந்த ஐந்தாயிரம் மக்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு நம்மிடம் இருக்கக்கூடிய வளமைகளையும் நலன்களையும் எண்ணி பார்த்து செயல்பட அழைப்பு விடுக்கின்றது. நீங்களே கொடுங்கள், நம்மிடம் என்ன இருக்கிறது. நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக. ஆமென்.